வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருவள்ளூர் தொகுதி. ஸோ சென்னை, இது வந்து க ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பார்டரான தொகுதி திருவள்ளூர் தொகுதி. ராணிப்பேட்டை இதெல்லாம் இது உள்ளதான் வரும். ஸோ இந்த தொகுதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கும்மிடிப்பூண்டி இந்த லைன்லாம் வரும். ஸோ திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர் தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னன்னா யாரோட ஜாதகமும் கிடைக்கல, எல்லாமே அவங்க அஃபிடவிட்டு பத்திரா பிரமாணம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த ஃபார்ம் டுவெண்ட்டி செவன் கொடுப்பாங்க. அதில் வந்து அவங்களோட Aadhaar card, PAN card, voter I D, driving licence எல்லாத்தையும் ஏற்றுவாங்க. அந்த எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் டவுன்லோட் பண்ண ஜாதகம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் இதை நம்ம கொஞ்சம் குயிக்காக போகலாம். ஏன்னா இப்போ சனிக்கிழமை இன்றைக்கி ஏழு மணிக்கு எல்லா வீடியோ போட்டாகணும். அதனால் இதில் ஒரு ஜாதகம் மட்டும்தான் இனி வரக்கூடிய எல்லா வீடியோலையும் ஒவ்வொரு ஜாதகம் மட்டும் போட்டு போயிட்டே இருப்போம். ரைட், ஃபர்ஸ்ட் இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தொகுதிக்கு ஒதுக்கப்பட்டு அதில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் நிற்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கூட கூட்டணி கட்சியான தேமுதிகவுக்கு கே நல்லதம்பி அவர்கள் நிற்கிறாரு. இவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இரண்டாயிரத்தி பதினாறு அந்த ஒரு தடவை ஏடிஎம்கேவும் டிஎம்டிகேவும் ஒரு கிளீன் ஸ்வீப் பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து இவர் எக்மோர் தொகுதியில் போட்டி போட்டு எழும்பூர் தொகுதியில் போட்டி போட்டு பரிதி இளம்வழுதி அப்போ வந்து அவர் டிஎம்கேல இருந்தார். அவரை வந்து தோக்கடிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு வரைக்கும் வெற்றி பெற்றார். ஸோ வந்து அவர் பரிதி இளம்வழுதி அவர் அண்ணன் காலமாயிட்டாரு. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளூர் தொகுதி சசிகாந்த் செந்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நல்லதம்பி அவர்கள் வந்து அதிமுக கூட்டணி, பிஜேபி சார்பாக பொன் கால பாலகணபதினு சொல்லிட்டு அவர் நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஜெகதீஷ் சுந்தர் அவர் நிற்கிறாரு. ஸோ இவங்க இந்த அஃபிடவிட் தாக்கல் பண்ணதுல இந்த மூணு பேருடைய டேட்டா எடுத்தேன். அது யாருன்னா சசிகாந்த் செந்தில், நல்லதம்பி, பொன் பாலகணபதி. இவங்க மூணு பேரோட டேட்டாவை நான் எடுத்து பார்க்கும் பொழுது சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு சனியில புதன் ஓடிட்டு இருக்கு. சனி வந்து அவருடைய ஜாதகத்துல சனி பகவான் வந்து லக்னத்துக்கு திரிகோ கேந்திரத்துல இருக்காரு. புதன் புத்தி வந்து புதன் புத்தி நடக்குது, அது வந்து திரிகோணத்துல இருக்கு. நல்ல தம்பி அவருடைய ஜாதக ரீதியா பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்ச டைம் பதினொன்னு அப்போ அவருக்கு ராகு நடந்தது. ராகு வந்து அவருடைய ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல இருக்கார். ராகுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து அவருடைய ஜாதகத்துல திக்பலம் பெற்றிருக்கார். ஸோ அதனால அந்த அந்த டைம்ல ஜெயிச்சாரு. இப்ப நடக்கக்கூடிய தசா புத்திகள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சந்திரன்ல சனி ஓடிட்டு இருக்கு. ஸோ சனி அவருக்கு யோகஸ்தானமா இருக்குது. அதனாலதான் வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பொன் பாலகணபதி அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது ஆஹ் ஜாதகத்துல ரெண்டு கிரகம் கேந்திர ஏறி இருக்கு, ஒரு கிரகம் வந்து திரிகோணத்துல இருக்கு, மூன்று கிரகம் வந்து சுயசாரத்துல இருக்கு. அதோட ஜாதகத்துல பார்க்கும்பொழுது சந்திரன்ல சாரி மன்னிக்கவும் புதன்ல சுக்கிரன் போயிட்டு இருக்கு. அது புதனும் சுக்கிரனும் எலெக்ஷனுக்கு பெருசா சப்போர்ட் பண்ணாது. ஸோ போட்டி சசிகாந்த் செந்தில் அவங்க நல்ல தம்பி அவர்களுக்கு மட்டும்தான். இதுல தசாபுத்திகள் பார்க்கும் பொழுது கேந்திர மேரிய கிரகத்தை விட அவருடைய சுயசாரத்தில் என்ற கிரகத்துக்கு கொஞ்சம் பலம் அதிகம். அந்த கான்செப்டை நம்ம வச்சு பார்க்கும் பொழுது இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு திரு சசிகாந்த் செந்தில் அவர் வெற்றி பெறுவார் திருவள்ளூர் தொகுதியில அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிட கணிப்பா இருக்கு. ஸோ இந்த தொகுதியில உண்மையிலேயே அவர் அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் இன்னும் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஸோ அப்படி அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கான அவருக்கு ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ என்னுடைய கணிப்பு திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில வெற்றி வேட்பா வெற்றி பெறுவதற்கான ஜாதக ரீதியான வாய்ப்புகள் அதிகம் உள்ளவர் சசிகாந்த் செந்தில் அவர்கள். நன்றி, வணக்கம். ஸோ இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது சப்ஸ்கிரைப் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் அரசியலில் காங்கிரஸ்ல டிஎம்கேல ஏதோ ஒரு கட்சியில் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகமானு தெரிஞ்சுக்கணுமா, கவலைப்படாதீங்க. இந்த உலகக்கோப்பை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு ஏற்ற ஜாதகம் ஏற்ற ஜாதகமான்ற தலைப்புல ஒரு சீரியஸ் வீடியோஸ் போட போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதே மாதிரி விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதை பற்றி நான் வீடியோஸ் போட போகிறேன். ஸோ பார்க்கறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.